ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். அதாவது நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியலை, ஆனால் செய்யணும்னு நினைக்கிறோம், நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா தயவு செஞ்சு வாயை திறந்து கேளுங்க. இந்த தயக்கம், கூச்சம், வெக்கம், பயம் இது எல்லாமே நம்ம செய்ய வேண்டிய வேலையை அப்படியே தடுத்து நிப்பாட்டிடும். சே ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு வேளை நம்ம பஸ்ஸில் உட்காந்துட்டு போகிறோம், நம்மளுக்கு ஜன்னலை திறக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. அதை திறக்க ட்ரை பண்ணுவோம், முடியலை அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு சின்ன ஆப்ஷன் இருக்கும் நம்ம ஈஸியாக திறக்கிறதுக்கு. நம்மளுக்கு அது தெரியாமல் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருப்போம், மூச்சு முட்டி காற்று போக முடியாமல் அப்படியே உட்காந்துருப்போம். அதே இது பார்த்திங்கன்னா வேறு யாராவது பண்ணுறதை பார்த்து அதுக்கப்புறம் திறப்போம். அதுக்கு பதிலாக நம்மளே வந்து பக்கத்தில் இருக்கவங்கள கொஞ்சம் ஹெல்ப் கேட்டாலோ, இல்லை அங்கே இருக்கிறவங்கள கூப்பிட்டு கண்டக்டரோ அந்த கிளீனர் பாயோ கூப்பிட்டு கேட்டிருந்தாலோ நம்ம நிம்மதியாக அந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கலாம். இப்படி தான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் விட்டுட்ருக்கோம். இனிமேல் இந்த மாதிரி அமையாமல் எல்லாத்தையுமே முயற்சி.